ஓம் வாராகி தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மீளாத கடன் பிரச்சனையில் இருந்து மீண்டு வர இரவு தூங்க போகும் முன்பு இந்த பொருளை தலையணைக்கு அடியில் வைத்து தூங்குங்கள். எப்பேற்பட்ட கடனும் மூன்று நாட்களில் தீரும் அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அப்படி என்ன பொருட்களை வைத்து தூங்கணும், அதை செய்வதனால் நம்மளுக்கு என்னென்ன பலன்கள் ஏற்படும் அப்படிங்கிறத பத்தி இந்த பதிவுல நாம தெளிவாக பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற எந்த ஒரு வீடியோவா இருந்தாலும் உடனேக்குடனே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். இப்போ பார்த்தீங்கன்னா, தீராத கடன் பிரச்சனையில இருக்கிறவங்க, பணம் சம்பந்தப்பட்ட எந்த விதமான பிரச்சனையாக இருந்தாலும் சரிங்க, இந்த பரிகாரத்தை வந்து நீங்க தாராளமா செய்யலாம். இதற்கு வந்து எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனுமே கிடையாது. நீங்க அசைவம் சாப்பிட்டிருந்தாலும் இதை செய்யலாம். இல்ல பெண்கள் மாதவிடாய் காலத்தில் இருக்கிறீங்க அப்படின்னா கூட நீங்க இதை செய்யலாம். ஏன் அப்படின்னா இதை நம்ம பூஜை அறையில் செய்ய போறது கிடையாது. இதை ஒரு வழிபாடுகளோ மந்திர ஜபங்களோ அதெல்லாம் எதுவுமே இல்லை. ஆக இதை எல்லா மதத்தினரும் கூட நீங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம். உங்களுக்கு கை மேல பலன் கிடைக்கும். பூஜைகளோ வழிபாடுகளோ இல்லாததனால நோ ரூல்ஸ் அந்த மாதிரியான ஒரு பரிகாரத்தை தான் நாம இந்த பதிவுல பார்க்க போறோம். இப்ப பார்த்தீங்கன்னா இந்த பரிகாரத்தை எப்படி செய்யணும் அப்படின்னா, நீங்க இரவு தூங்க போறதற்கு முன்பாகத்தான் நாம இதை செய்ய வேண்டும். அப்படி என்னென்ன பொருட்கள் இந்த பரிகாரத்திற்கு தேவைப்படுகிறது, எப்படி செய்யணுங்கிறத ஒவ்வொன்றா பார்க்கலாம். ஒரு மஞ்சள் நிற துணி எடுத்துக்கோங்க. எலும்புச்சம்பழம். இந்த எலும்புச்சம்பழம் ராஜகனி தேவகனின்னு சொல்லுவாங்க. இதை வச்சுதான் நம்ம இந்த பரிகாரத்தை செய்ய போறோம். இந்த எலும்புச்சம்பழத்தை நீங்க புதிதாக கடைகளில் இருந்து இந்த பரிகாரத்திற்குன்னே நீங்க வாங்கிட்டு வரணும். இல்ல உங்க வீட்டுல எலும்புச்சங்கனி செடி இருக்குது அப்படின்னா அங்கிருந்து அந்த எலும்புச்சம்பழத்தை வந்து நீங்க பறிச்சுட்டு வந்துக்கலாம். ஆனா ஏற்கனவே நீங்க வீட்டில் வாங்கி வைத்த எலும்புச்சம்பழத்தை பயன்படுத்தக்கூடாது. அதை ஞாபகத்துல வச்சுக்கோங்க. அந்த மஞ்சள் நிற துணி, எலும்புச்சம்பழம், பேப்பர், ஒரு அன்ரூல் பேப்பர் எடுத்துக்கோங்க. நான் சொல்லக்கூடிய முறையில அதுல எழுதிக்கோங்க. உங்களுக்கு கடன் எவ்வளவு தொகை இருக்கிறது, யார்கிட்ட நம்ம வாங்கியிருக்கோம், ஃபர்ஸ்ட் யார்கிட்ட இருந்து நீங்க வாங்கியிருக்கிறீங்க அப்படிங்கிற உங்க பேரை நீங்க எழுதிக்கோங்க. உதாரணத்துக்கு நீங்க பேங்க்ல வாங்கியிருக்கீங்கன்னா அந்த பேங்கோட நேமு, இல்ல ஒரு நபர்கிட்ட இருந்து வாங்கியிருக்கிறீங்க கடன் அப்படின்னா அந்த நபரோட பேர் எழுதிட்டு எவ்வளவு கடன் தொகை அப்படிங்கிறதையும் நீங்க கீழே மென்ஷன் பண்ணிடணும். இதை வந்து கருப்பு நிறத்தால் இருக்கக்கூடிய பேனா, பென்சில், மார்க்கர் வச்சு தான் நாம எழுதணும். ஏன்னா இது வந்து நம்மளுக்கு தீர வேண்டும் அப்படின்றதான் நம்ம இந்த பரிகாரத்தை வந்து செய்கிறோம். அதனால நீங்க கருப்பு நிற பேனா, பென்சில், மார்க்கரை வச்சு நீங்க பயன்படுத்தி இதை நீங்க எழுத வேண்டும். இப்படி அவங்களுடைய பேரும் எவ்வளவு கடன் தொகையும் எழுதி வச்சுக்கோங்க. எழுதி வச்சு அதை மடிச்சு அந்த மஞ்சள் கலர் துணியிலேயே இதையும் மேல வச்சிருங்க. இப்ப எங்களுக்கு ரெண்டு மூணு கடன் இருக்குங்க. லோன் கடன் இரு, எஜுகேஷன் லோன் இருக்குது, ஹவுஸ் லோன் இருக்குது, பைக் லோன் இருக்குது. நாங்க என்ன செய்வது அப்படின்னா ஒவ்வொரு பேப்பர்லையும் ஒவ்வொரு கடனை எழுதிக்கோங்க. இப்ப இந்த பேப்பர்ல ஹவுஸ் லோனை எழுதிட்டீங்கன்னா அடுத்தது இன்னொரு பேப்பர்ல ஒரு அன்ரூல் பேப்பர் எடுத்துக்கோங்க. அதையும் அதுல வந்து நீங்க பைக் லோனு பத்தி கூட நீங்க எழுதிக்கலாம். எத்தனை கடன் இருக்குதோ ரெண்டு மூணு பேப்பர் கூட நீங்க எழுதி அந்த மஞ்சள் துணியில எலுமிச்சங்கனியோட சேர்த்து வச்சு ஒரு முடிச்சா தயார் பண்ணி வச்சுக்கோங்க. வச்சுட்டு உங்களுடைய வலது கையில வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய குல தெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. எனக்கு இருக்கிற கடன் பிரச்சனைகள் அனைத்தும் தீர வேண்டும், பொருளாதாரம் வளர வேண்டும், வருமானம் பெருக வேண்டும் அப்படின்னு மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு இத வந்து நீங்க தலையணையில நீங்க தூங்க போறீங்க இல்லைங்களா, நீங்க எந்த தலையணை வச்சு தூங்குறீங்களோ அந்த தலையணைக்கு அடியில் இந்த எலுமிச்சங்கனியை வைத்து தூங்குங்கள். மூன்று நாள் அதை வந்து இன்னைக்கு இன்னைக்கு இரவு நீங்க செய்யறீங்க அப்படின்னா மூன்று நாள் தொடர்ந்து நீங்க அதை வந்து எடுக்கவே வேண்டாம். அதை தொடர்ந்து அங்கேயே இருக்கட்டும். இப்ப நீங்க இதுல ஒரு சந்தேகம் வரலாம், நாங்க கீழே தூங்குறோங்க, பெட்ல தூங்குறது இல்லை அப்படின்னா கூட அந்த தலையணைக்குள்ள நம்மளுக்கு வந்து கவர் போடுவோம் இல்லைங்களா, அந்த தலையணை இதுக்கு அடியில அந்த கவருக்குள்ளார போட போட்டு நீங்க வச்சு தூங்கலாம். இப்படி தூங்கிட்டு அந்த தலையணையை தனியா நீங்க எடுத்து வச்சிருங்க. இந்த எலும்புச்சம்பழம் வச்சு நீங்க தூங்குறீங்க இல்லைங்களா, இந்த தலையணை வந்து வேற யாரும் பயன்படுத்த கூடாது. நீங்க மட்டும்தான் இந்த மூன்று நாட்களும் பயன்படுத்த வேண்டும். இப்போ மூன்று நாட்கள் முடிந்து விட்டது. நான்காவது நாள் நாம என்ன செய்யணும் அந்த எலும்புச்சம்பழத்தை அப்படின்னா, இந்த எலும்புச்சம்பழத்தை அப்படியே அந்த முடிச்சோடையே எடுத்து கால்படாத இடத்துல போடணும். இல்லைன்னா ஓடுகிற நீர்களில விட்டுறணும். இப்ப இந்த ஒரு எளிய பரிகாரத்தை இந்த முறையில நீங்க செய்து முடித்ததற்கு அப்புறமாக பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன கடன்கள் இருக்குது அப்படின்னாலே அது மூணு நாள்ல உங்களுக்கு அதற்குண்டான தீர்வு கிடைச்சிடும். இப்ப கொஞ்சம் பெரிய கடனா இருக்குது, நான் ஒரு அஞ்சு லட்சம் ரூபா நான் ஒருத்தருக்கு கொடுக்கணும் அப்படின்னா அது மூணு நாட்கள்ல நம்மளுக்கு கிடைக்காது இல்லைங்களா. ஆனால் இந்த மூன்று நாட்களில் அந்த அஞ்சு லட்சம் ரூபாய் கடனை செலுத்துவதற்குண்டான ஒரு சூழ்நிலைகளை ஏற்படுத்தும். நிச்சயம் நீங்க இத நம்பிக்கையோட செய்யுங்க. ஒரு மஞ்சள் நிற துணி எடுத்துக்கோங்க, அதுல எலுமிச்சங்கனி வச்சுக்கோங்க. உங்களுடைய கடன் கொடுத்த வாங்கினவருடைய நேமும் எவ்வளவு தொகை அப்படிங்கிறதையும் எழுதி அந்த பேப்பர்ல வச்சு தலையணைக்கு அடியில தான் நம்ம தூங்க போறோம். இதை வந்து நான்வெஜ் சாப்பிட்டா தூங்கலாமா, மாதவிடாய் காலத்துல செய்யலாமா அப்படின்னா தாராளமா செய்யலாம். அதுக்கு தான் இது நோ ரூல்ஸ் ரெகுலேஷன் அப்படின்னு நான் சொல்லிட்டேன். அதனால இது ஒரு வழிபாடோ மந்திர ஜபங்களோ பூஜைகளோ கிடையாது. வேற மதத்தினர்கள் கூட இதை நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. நிச்சயமாக உங்களுடைய கடன் முழுவதும் குறைந்து நீங்க பொருளாதாரத்தை அதிகப்படுத்தும். இப்போ நம்மளுக்கு கடன் திரும்ப செலுத்தணும் அப்படின்னாலே என்ன பண்ணணும்? நம்மளுக்கு வருமானம் அதிகரிச்சாலே நம்மளுடைய கடன்களை திருப்பி செலுத்திடுவோம் இல்லைங்களா? நம்ம இப்போ ஒரு பெரிய கடன் இருக்குது, ஒரு அஞ்சு லட்ச ரூபா பத்து லட்ச ரூபாய் கடன் இருக்குதுங்க, இதை எப்படி நான் கடனை திருப்பி செலுத்த போறேன்னே தெரியல அப்படிங்கிறவங்க இந்த பரிகாரத்தை செய்யும் போது வருமானம் உங்களுக்கு பெருகி அந்த கடனை வந்து திருப்பி செலுத்தக்கூடிய வாய்ப்புகளையும் சூழ்நிலைகளையும் ஏற்படுத்தும். இப்ப நகை கடன்லாம் வச்சிருக்கிறீங்க அப்படின்னா எந்த பேங்க்ல நீங்க அந்த நகையை வச்சிருக்கிறீங்களோ, எத்தனை பவுன் நீங்க வச்சிருக்கிறீங்களோ அத்தனை பவுன், இப்போ ஒரு பத்து பவுனு நான் இந்த பேங்க்ல வச்சிருக்கேன்னா அந்த பேங்கோட நேமு பத்து பவுனு அப்படி எழுதிக்கோங்க. பத்து பவுன் அந்த அதுக்குண்டான அமௌண்ட் அப்படி எழுதி அந்த பேப்பரை வந்து நீங்க அந்த எலுமிச்சங்கனியோட நீங்க வச்சிடணும். உங்களுக்கு வந்து மூன்று நாட்கள்ல சின்ன சின்ன கடன் கண்டிப்பா உங்களுக்கு தீர்ந்து விடும். அதே மாதிரி பெரிய கடன்களுக்கும் இந்த மூன்று நாட்களில் உங்களுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். நிச்சயம் நம்பிக்கையோட செய்யுங்க. இந்த தலகாணியை வேற யாரும் பயன்படுத்தக்கூடாது, அதையும் நீங்க ஞாபகத்துல வச்சுக்கோங்க. அதற்கு அப்புறமாக நீங்க என்ன செய்யணும் அப்படின்னா, நான்காவது நாள் இதை ஓடுகிற நீர்கள்ல போட்டுட்டு அந்த பெட்ஷீட்டோட கவரையும் நீங்க அந்த தலையணையோடைய கவரையும் பெட்ஷீட்டு இது எல்லாம் நீங்க துவைச்சிட்டு தலையோட குளிச்சுட்டு நீங்க சாமி ரூம்ல ஒரு விளக்கு ஏத்தி நீங்க சும்மா ஒரு வழிபாடுகள் ப நீங்க காலையில பூஜை அறையில எப்பயும் போல விளக்கு ஏத்தி சாமி கும்பிடுவீங்க இல்லைங்களா, அது மாதிரி செஞ்சுக்கோங்க. இதை நிச்சயம் நீங்க நான்காவது நாள் கண்டிப்பாக செய்ய வேண்டும். அது மாதிரி நீங்க ப பார்த்துக்கோங்க. இப்போ இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும்.
நன்றி, வணக்கம்.